வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அதிமுக பாஜக இல்லை, விஜய்க்கு இருவருக்கும் ஒரே வழி இதுதான். 2026 நடக்கப் போகும் மெகா கூட்டணி ட்விஸ்ட். தமிழக அரசியல் களத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தற்பொழுது பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. சினிமாவில் மௌனம் காத்ததைப் போலவே அரசியலும் அவர் அமைதி காத்து வரும் நிலையில் மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே விஜயின் அரசியல் நகர்வுகள் குறித்து முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். திமுகவை தோற்கடிக்க அதிமுக பாஜக கூட்டணியுடன் விஜய் இணைய வேண்டும் என்று ஒரு தரப்பினர் கூறி வந்தாலும் தற்போதைய சூழலில் விஜயின் வாய்ப்புகள் சுருங்கி வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரங்கராஜ் பாண்டேவின் கருத்துப்படி விஜய்க்கு இருக்கும் தற்போதைய ஒரே வாய்ப்பு சீமானுடன் கைகோர்ப்பதுதான். காங்கிரஸ் கட்சி தனது பக்கம் வரும் என்று விஜய் எதிர்பார்க்கலாம். ஆனால் அவர்கள் திமுக கூட்டணியிலேயே தொடர வாய்ப்புள்ளதால் விஜய்க்கு அந்த கதவு அடைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஆரம்பத்தில் விஜய் அழைத்திருந்தால் சீமானே நேரில் சென்றிருப்பார். ஆனால் தற்போதைய சூழலில் விஜய் தான் சீமானை அணுக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கூட்டணி குறித்து பேசும்போது சீமான் சமமான தொகுதி பங்கீட்டை எதிர்பார்ப்பார் என்றும் பாதி தொகுதிகள் உங்களுக்கு பாதி தொகுதிகள் எனக்கு என்று நிபந்தனையுடன் பேச்சுவார்த்தை அமையும் என்றும் பாண்டே கணித்துள்ளார். தமிழக அரசியலில் அடுத்த முதலமைச்சர் என தவெகவினர் முன்னிறுத்தினாலும் கள யதார்த்தத்தில் விஜய் எடுக்கப் போகும் இந்த சீமான் சாய்ஸ் அவரது அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு காரணியாக இருக்கும் என்று இக்கட்டுரை விளக்குகிறது. இது அவரின் கருத்து மட்டுமல்ல, இது அரசியல் வட்டாரத்தில் பலருடைய கருத்துக்களாகவும் அமைகிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, 2026க்கான சட்டமன்ற தேர்தல் களமானது வெறும் அரசியல் களமாக இல்லாமல் ஒரு போர்க்களமாக அமையப் போகிறது என்பது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது தமிழக மக்கள் தவெகவிற்கு வாக்களிப்பார்களா அல்லது முதிர்ச்சி அடைந்த அதிமுகவிற்கா அல்லது திமுக ஆளும் கட்சியான திமுகவிற்கா வாக்களிப்பார்களா என்று தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த 2026க்கான சட்டமன்ற தேர்தல் இந்த வியூகம் யாருக்கு சாதகமாக அமையப் போகிறது என்பதை அரசியல் களத்தில் காண்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.